அலாம் அலைக்கும் வெல்கம் டு ஃபேன்ஸ் கிச்சன் இன்றைக்கி நம்ம டென் மினிட்ஸ்குள்ளே ரெண்டே ரெண்டு பொருள் மட்டுமே வச்சு ட்ரைநட்ஸ் சாக்லேட் பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ட்ரைநட்ஸ் பர்ஃபி செய்கிறதுக்கு நான் இது போல் சிலிக்கான் ட்ரே எடுத்துருக்கேன் உங்கள் சிலிக்கான் ட்ரே இருந்தால் சிலிக்கான் ட்ரே எடுத்துக்காங்க இல்லைனா இது போல் கிண்ணமோ இது போல் மூடியை எடுத்துக்கோங்க மூடி கொஞ்சம் ப்ளைனாக இருக்கா மாதிரி பார்த்துக்கோங்க இல்லைனா இது போல் கேக்கு செய்கிற சிலிக்கான் ட்ரே இல்லைனா கேக்கு செய்கிற இது போல் பேப்பர் இல்லைனா இது போல் குக்கீஸ் செய்கிற கட்டர் நீங்கள் எதுவாக இருந்தாலும் அதை எடுத்துக்கலாம் முதல்ல ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம எதில் செய்ய போகிறோமோ அதில் கொஞ்சம் நெய் தடவி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நான் இது வீட்டில் செஞ்ச நெய் நான் ஏற்கனவே என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன் உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க வரணும் இது போல் ஒரு பிளேட்டில் நீங்கள் நெய் தடவிட்டு இந்த கட்டர் வச்சு இதில் நீங்க கொஞ்சம் நல்லா நெய் தடுவிக்கங்க இந்த உள்ள ஃபுல்லா வச்சிருக்கேன் கொஞ்சம் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் உங்களுக்கு கொஞ்சம் பெரிசா வேணும்னா பெரிசா போட்டுக்கோங்க இல்லைன்னா எவ்வளவு பொடிசா வேணுமோ அவ்வளோ பொடிசா நீங்க போட்டுக்கோங்க இது கிறிஸ்பியா வர்றதுக்காக நம்ம அந்த பர்ஃபி செய்கிறோம் இல்லைங்களா அது நல்லா கிறிஸ்பி ஆகிறதுக்காக இது ஒரு ஸ்லோவில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் நீங்கள் இதுக்கு நர்ஸு தான் சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை நீங்கள் வேர்க்கடலையை கூட இதே போல் சேர்த்து செஞ்சுக்கலாம் வேர்க்கடலையை நல்லா மிக்சி ஜாரில் குறை குறைப்பாக தூள் பண்ணிட்டும் சேர்த்துக்கலாம் இல்லைனா ஒன்றும் பாதிமா இது போல் கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம் உங்களுடைய விருப்பம் தான் பாதம் முந்திரி பிஸ்தா பூசணி வதை எல்லாமே வச்சுருக்கேன் நீங்கள் இது தான் சேர்க்கணும் இல்லை உங்கள்கிட்ட எந்த ட்ரை நட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கங்க இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் நல்லா கிறிஸ்பியாக இருந்தால் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கங்க கிறிஸ்பி ஆகிற அளவு ட்ரை பனில் வச்சு கொஞ்சம் நல்லா ஸ்லோவில் வறுத்து எடுத்துக்கோங்க இப்போ இது ஃப்ரை ஆகிடுச்சு இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் கப்பில் நட்ஸ் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு சுகர் எடுத்துக்கலாம் இந்த ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம் இது நல்லா கேரம்லேஸ் ஆகணும் இந்த சுகர்லேயே நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூனு நெய் ஊற்றிக்கலாம் உங்களுக்கு ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் கூட இதில் சேர்த்துக்கலாம் அதனால் இந்த சுகர் கேரமுலைஸ் ஆகிற வரைக்கும் நீங்கள் நடுவு நடுவில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க நம்ம நெய் தடவி வச்சுருக்கோம் இல்லைங்களா அதில் நம்ம கொஞ்சம் நான் முந்திரி வெள்ளரி விதை பிஸ்தா பூசினி வதை எல்லாமே வச்சுருக்கேன் எள்ளு கூட கொஞ்சம் வச்சுருக்கேன் கொஞ்சம் திராட்சை வச்சுருக்கேன் இதில் உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் சேர்த்துக்கங்க இப்போ இது இப்படி வச்சுக்கலாம் பாருங்க எள்ளு கொஞ்சம் இது போல் தூவி விட்டுருங்க அங்கங்கே நமக்கு தெரியும் அதே போல் பிஸ்தா விதையும் நம்ம வச்சுக்கலாம் பூசணி விதையும் நம்ம வச்சுக்கலாம் இது போல் நீங்கள் எல்லா கிண்ணத்துலேயும் டெக்கரேட் பண்ணி வச்சுக்கோங்க முதல்ல இது கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க பாருங்கள் சுகர் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகிட்டே வருது பாருங்க சுகர் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது இதுவும் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகட்டும் பாருங்கள் சுகர் ஃபுல்லாக நல்லா மெல்ட் இது போல சுகர் ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆன உடனே நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த ட்ரைனர்ஸை சேர்த்து இதில் கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் பாருங்க இது ஃபுல்லாக நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம் பாருங்க இதை நம்ம இதில் அப்படியே சேர்த்துக்கலாம் நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சேர்க்கணும் நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக உங்களால் செய்ய முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் செஞ்சுக்கங்க கை உங்களுக்கு பத்திரம் ஏன்னா இது ரொம்ப ஹீட்டாக இருக்கிறதுனால இதை நீங்கள் அரைச்சி கூட போட்டுக்கலாம் மிக்ஸியில் உங்களுக்கு இது போல் நட்ஸு உங்களுக்கு முழுசாக உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜார்ல சேர்த்து கொஞ்சம் கொரகுரப்பாக தூள் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம் உங்களுடைய விருப்பம் நீங்க நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா இதில் போதும் இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப இது கனமாயிடும் அதனால் நீங்கள் ஒரு ஸ்பூன் இருக்கா மாதிரி பாத்துக்கங்க உங்களுக்கு டீ கப் இருந்ததுன்னா உங்களுக்கு பேப்பர் கப் யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சிங்களேன் நீங்கள் இது போல சில்வர் பாத்திரத்தில் மூடியில் தட்டுகளை செஞ்சுக்கோங்க அப்படி இல்லைன்னா நீங்கள் டீ கப் இருக்கு இல்லைங்களா டீ கப்பில் கூட நீங்கள் இது போல் அடியில் ஒரு ஸ்பூனை நீங்கள் போட்டுக்கலாம் நான் ஏற்கனவே என்னுடைய சேனலில் சோகன் நல்வா நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா இன்னும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கப்பில் கூட நீங்கள் இதை போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன்ல நெய் தடவிட்டு நீங்கள் இதை கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க பாருங்க நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக செய்கிறேன்னு உங்களுக்கு தெரியும் இல்லைன்னா இது இறுகி போயிடும் பாருங்க இது இப்பவே கொஞ்சம் நல்லா இறுகிச்சு இது கொஞ்சம் ஹீட்டாக இருக்கு இது ஹீட்டு கொஞ்சம் ஆரணுன்னே நம்ம எடுத்துக்கலாம் நம்ம செஞ்சு வச்ச டைனர்ஸ் சாக்லேட்டு நல்லா ஆதி செட் ஆகிடுச்சு நீங்கள் சைடில் இது நைஃபை விட்டு எடுக்க பாருங்கள் சப்போஸ் உங்களுக்கு இது எடுக்க வரல அப்படின்னா நீங்கள் தோசை தவாவை ஹீட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் தேர்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் நீங்கள் அது மேலே வச்சு எடுத்துகிட்டு நீங்கள் கவுத்துனிங்கன்னா நல்லா வந்துடும் நீங்கள் தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு மேலே வச்சிங்கன்னா இந்த சாக்லேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெல்ட் ஆகி வந்துடும் மாஷால்லா நம்ம போட்ட நட்ஸ் எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இது சாக்லேட் ஃப்ளேவரில் இருக்கும் நீங்கள் இதை கொஞ்சம் புஷ் பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு ஈஸியாக வெளியே வந்துடும் பாருங்க நல்ல சாக்லேட் சவுண்டு கேட்குது பாருங்க இது நம்ம இதை இது ஈஸியாக உங்களுக்கு எடுக்க வந்துடும் சிலிக்கான் மோல்டுனா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக எடுக்க வந்துடும் மாசாலா ஒரு கப்பு நம்ம நட்ஸை வச்சு எவ்வளோ ஈஸியாக நம்ம ஒரு பர்ஃபின்னும் சொல்லலாம் இதை சாக்லேட்டுன்னு சொல்லலாம் இது அப்படியே உங்களுக்கு சாக்லேட் டேஸ்ட்டாகவே இருக்கும் அலகமது நம்ம ஒரு கப்பு நட்ஸையும் சுகரையும் மட்டுமே வச்சு ஒரு டென் மினிட்ஸ்குள்ளே எவ்வளோ ஈஸியாக நம்ம ட்ரைநட்ஸ் சாக்லேட் பர்ஃபி நம்ம செஞ்சிட்டோம் நான் ஏற்கனவே என்னோட சேனலில் சோகன் நல்வா இதே போல் செஞ்சு போட்டிருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன் உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்காங்க அதே போல் நான் இந்த சிலிகான் ட்ரேயும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன் உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்காங்க என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இன்ஷா இல்ல நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் அலைக்கும். தேங்க் தேங்க்யூ